ஒரு ஊர்ல சோமன்னு ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு அந்த ஊர்ல நல்லவன்கிற பேர் இருந்துச்சு. அவன் தன்னுடைய மனைவியுடனும் ரெண்டு குழந்தைகளுடனும் சுகமாகவே வாழ்ந்து வந்தான். ஒரு தடவை அவன் அவங்கள அழைச்சிக்கிட்டு பக்கத்துல இருக்கிற நகரத்துக்கு ஒரு காட்டு வழியா போயிட்டு இருந்தான். வழியில ரெண்டு புலிகள் அவனுடைய மனைவியையும் குழந்தைகளையும் தாக்கி கொன்றுச்சு. சோமன் மட்டும் உயிர் தப்பி தன்னோட ஊருக்கு திரும்பி வந்தான். அவனுக்கு அந்த ஊர்ல இருக்கிறதுக்கு பிடிக்காததால தன்னோட வீட்டையும் வயல்களையும் வித்துட்டு வேற ஊருக்கு போய் ஒரு வீட்டுல இருந்து வந்தான். அவன் அந்த ஊர்க்காரங்களுக்கு உதவிகள் புரிஞ்சு எல்லாருடைய நன்மதிப்பையும் பெற்றுட்டான். ஒரு நாள் அந்த ஊர்ல தருமன் அப்படிங்கிறவனுடைய வீட்டுல திருடு போயிடுச்சு. அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்து வச்சிருந்த பணத்தை எல்லாம் திருடன் திருடிட்டு ஓடிட்டான். தருமன் ஒரு வட்டி கடைக்காரங்கிட்ட கடன் வேற வாங்கி வச்சிருந்தான். உடனடியா தருமன் பணத்தை கொடுக்கலனா அவனோட வீட்டை ஏலத்துக்கு கொண்டு வரப்போவதா அவன் மிரட்டினான். அதனால தருமன் சோமனை பார்த்து தன்னுடைய நிலைமையை சொல்லி கண்ணீர் வடிச்சான். சோமன் அதுக்கு, இங்க பாரு, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். வட்டி கடைக்காரனை பார்த்து பேசி உன் மேல நடவடிக்கை எதுவும் எடுக்காம செய்யற. ஆனா உன்னோட வீட்டுல திருடியவன் உருப்படவே மாட்டான். திருடின அவனோட கை ரெண்டும் உடஞ்சு போகும். அவன் திருடின பணம் அவனோட ஈம சடங்குகளுக்கு தான் பயன்படும். இப்படி நான் சொன்னது நடக்கத்தான் போகுது, எல்லாரும் பார்க்கத்தான் போறாங்க அப்படின்னு சொல்லி அவனை அனுப்புனான். இதுக்கப்புறமா சில நாட்களுக்கு அப்புறம் ஒரு அதிசயம் நடந்துச்சு. தருமனோட பக்கத்து வீட்டுக்காரனான பலராமனை அவனோட வீட்டு எருது தன்னோட கொம்புகளால முட்டி அவனை தூக்கி எறிஞ்சுது. கீழே விழுந்து அவனுடைய கைகள் ரெண்டும் முறிஞ்சு போச்சு. அவனுக்கு வைத்தியம் செய்ய வந்தவர் சோமன் தருமன் கிட்ட சொன்னதை சொல்லி, சோமன் எதை சொன்னாலும் அதுபடியே நடக்கும். அந்த திருடனோட கைகள் ஒடிவதோடு அவன் திருடிய பணம் அவனோட ஈம சடங்குகளுக்கு தான் உதவுமா. நான் சொல்லறேனேன்னு தப்பா நினைக்க வேண்டாம். நீ அவனோட பணத்தை திருடி இருந்தேனா அவங்கிட்ட கொண்டு போய் கொடுத்து மன்னிப்பு கேட்டுக்கோ. அந்த பணம் உன்கிட்ட இருந்து போயிடுச்சுன்னா உனக்கு மரணம் ஏற்படாது அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட பலராமன் உடனே பணத்தோடு தருமனோட வீட்டுக்கு போய், நான் தான் உன்னுடைய பணத்தை திருடியவன், அதுக்கு எனக்கு சோமன் கொடுத்த சாபம் பழிச்சு கைகளை இழந்துட்டேன். உன்னோட பணத்தை வாங்கிட்டு என்ன மன்னிச்சுடு அப்படின்னு கெஞ்சினான். தருமனும் அவனை மன்னிச்சு அனுப்புனான். அப்பத்திலிருந்து சோமன் சாபமிட்டா அது பலிக்கும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருடைய மனசிலும் பதிஞ்சு போச்சு. இதை கேள்விப்பட்ட சோமன், நான் திருடனுக்கு சாபம் கொடுக்கல, தருமனுக்கு ஆறுதல் அளிக்கிறதுக்காக ஏதோ சொன்னேன், அவ்வளவுதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டான். ஆனா மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து அவனுடைய சொல்ல கேட்க தம்முடைய ஆவலை வெளிப்படுத்தினாங்க. அந்த தொல்லையை தாங்க முடியாம சோமன் அந்த ஊரை விட்டே யாருக்கும் தெரியாம கிளம்பிட்டான். வெகு தூரம் போனதும் அவனுக்கு பசி எடுத்துச்சு. அவன் தன்னுடைய மனசுல, இப்ப யாராச்சும் வந்து எனக்கு உணவளிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டா.
அப்ப ஒரு குதிரை வண்டியில ஒரு பணக்காரர் வந்தாரு. அவர் வண்டியை நிறுத்தி சோமனை தம் கூட வண்டியில ஏத்திக்கிட்டு தம்மோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாரு. அங்க அவர் சோமனுக்கு நல்ல விருந்து கொடுத்தாரு. அவனும் அதை உண்டதுக்கு அப்புறமா, ஆஹா, என்ன அதிசயம், நான் சொன்னது நடந்துருச்சே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு சொன்னான். அதை கேட்ட பணக்காரர் அவன் என்ன சொன்னான்னு கேட்க சோமனும் தன்னை பத்தி விவரமா சொன்னான். அதை கேட்ட பணக்காரர், ஆ, சந்தேகமே இல்லை, நீங்க எது சொன்னாலும் அது நடந்துடுது. உங்ககிட்ட ஒரு அபூர்வ சக்தி இருக்குது. என்னோட மகன் ஐந்தாறு ஆண்டுகளா இனம் தெரியாத நோயினால அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கான். அவனால பேச முடியல, கைகால்களை அசைக்க முடியல. நீங்க அவன் குணமடையணும் அப்படின்னு உங்களோட வாயால சொல்லுங்க. அவனுக்கு வைத்தியர் கொடுத்த மருந்துகளை எல்லாம் கொடுத்துட்டே தான் வரோம், அப்படியும் அவன் குணமடையலையே அப்படின்னு கண் கலங்க சொன்னாரு. சோமனும் தனக்கு ஏதோ ஒரு அபூர்வ சக்தி இருக்கிறதாகவே நம்பி பணக்காரருடைய மகனுடைய உடலை தடவி, இவன் உடல் தேறி நோயற்றவனாக ஆகட்டும் அப்படின்னு உரக்க சொன்னான். மறு வினாடியே அந்த சிறுவன் அப்பா அப்படின்னு அழைச்சிட்டே எழுந்து உட்கார்ந்தான். தன்னோட மகன் குணமானதை கண்ட பணக்காரர் சோமனை புகழ்ந்ததோடு அவனுடைய அபூர்வ சக்தியை பத்தி எல்லாருக்கிட்டவும் சொன்னாரு. எல்லாரும் அவன் சக்தி வாய்ந்தவன்னு சொல்லி மரியாதை செஞ்சாங்க. ஒரு நாள் சோமன் ஆத்தங்கரையில உழவிட்டு இருந்தான். அப்ப ஏழை பெண் ஒருத்தி ஆத்துல துணி துவைச்சிட்டு இருந்தா. அவளோட பத்து வயசு மகன் ஆற்றுல கற்களை வீசி விளையாடிட்டு இருந்தான். அப்ப அவ எறிந்த ஒரு கல் சோமன் மீது பட்டு காயப்படுத்துச்சு. சோமன் வலி பொறுக்க முடியாம கத்துனான். அதை கேட்ட சிறுவன் பயந்து போய் ஆத்துல குதிச்சுட்டான். அவனுக்கு நீந்த தெரியாததால அவனோட தாய் மனசு கலங்கி சோமன் கிட்ட, ஐயா, சின்ன பையன் தெரியாம உங்களை கல்லால அடிச்சுட்டா, அதனால ஆத்துல முழுகி சாகும்படி சபிச்சிட்டீங்களா? தயவு செஞ்சு அவன் மேல இரக்கம் காட்டி அவனை காப்பாத்துங்க அப்படின்னு உருக்கமா வேண்டுனான். சோமன் அதுக்கு, பயப்படாத, அவ நீந்தி கரை சேர்ந்துடுவா அப்படின்னு சொன்னான். ஒரு சில நிமிடங்கள்லயே அந்த சிறுவன் கைகால்களை உதைச்சு நீர்ல நீச்சல் அடிச்சு கரைக்கு வந்து சேர்ந்தான். அதை பார்த்து அவனோட தாய் சோமனுடைய சக்தியை வெகுவா புகழ்ந்து பாராட்டுனான். சோமனும் அந்த சிறுவன் நல்லா படிச்சு முன்னுக்கு வரணும் அப்படின்னு ஆசைகள் சொன்னான். இந்த சமயத்துல அந்த நாட்டு மன்னர் மாறு வேடத்துல வந்து அங்க நின்னுட்டு இருந்தாரு. அவரு நடந்ததையெல்லாம் கவனமா பார்த்துட்டு சோமனை பத்தி விவரமா விசாரிச்சு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. தலைநகரத்துக்கு போனதுக்கு அப்புறமா அவரு சோமனை அரண்மனைக்கு வரவழைச்சு அவனை தம்முடைய அமைச்சருக்கு அறிமுகப்படுத்தி அவனுக்கு உள்ள அபூர்வ சக்தியை பத்தி தான் தெரிஞ்சுக்கிட்டதை விவரமா சொன்னாரு. அமைச்சர் அதுக்கு, மன்னா, இவன் சாதாரண மனிதனே, அபூர்வ சக்தி ஒன்றும் இவனுக்கு கிடையாது. இவன் சொன்னதெல்லாம் அப்படியே நடந்ததற்கு காரணம் அவை இயல்பாக நடக்க வேண்டியவைகளே, அவை அதன்படிதான் நடந்தன அப்படின்னு சொன்னாரு. மன்னரும் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி பார்த்துட்டு, நான் இவனுக்கு நம் தர்பாரில் உயர் பதவி அளிக்க எண்ணினேன். நீங்கள் கூறியதை கேட்ட பின் அந்த எண்ணத்தை கைவிட்டு விட்டேன். இவனுக்கு சன்மானம் கொடுத்து அனுப்பிவிடுகிறேன் அப்படின்னு சொல்லி சோமனுக்கு நிறைய பணத்தை கொடுத்து அனுப்பிட்டாரு. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, சோமன் சொன்னதெல்லாம் நடந்தனவே. திருடன் கைகள் ஒடிந்து திணறுவான் என்று கூற அது நடந்தது. தனக்கு உணவு வேண்டுமென நினைத்தான். பணக்காரர் அதை அளித்தார். நீண்ட காலமாக நோயுற்றிருந்த அவருடைய மகன் குணமடைய வேண்டும் என்றான். அதுவும் நடந்தது. நீச்சல் தெரியாத சிறுவன் நீந்தி விடுவான் என்றான். அதுவும் நடந்தது. இதை எல்லாம் அறிந்தும் அமைச்சர் அவை யாவும் இயல்பாக நடந்தவையே என்று எப்படி கூறினார்? என்னுடைய இந்த கேள்விக்கு சரியான பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வேதாளமே, சோமன் தனக்கு யாராவது வந்து உணவளிக்க வேண்டும் என்று எண்ணிய போது தற்செயலாக வந்த பணக்காரர் தம் தயால குணத்தால் அவனை அழைத்து போய் உணவளித்தார். அவருடைய மகன் குணமடைந்ததும் நீண்ட காலமாக வைத்தியர் கொடுத்து வந்த மருந்துகளால் தான். நீரில் மூழ்கி தத்தளிப்பவன் எப்படியும் கைகால்களை ஆட்டி மிதந்து கரை சேரவே முயல்வான். அதைத்தான் ஏழை பெண்ணின் மகனும் செய்தான். இதுபோல திருட்டு விஷயத்திலும் அவன் ஆறுதலாக கூறியது இயல்பாய் நடந்தது. அவனுக்கு அத்தகைய சக்தி இருந்திருந்தால் தன் குடும்பத்தை புலியிடமிருந்து காப்பாற்றி இருக்கலாமே. அதை செய்யாததால் அவனுக்கு அபூர்வ சக்தி ஏதுமில்லை என அமைச்சர் யூகித்து அறிந்தார் என்று கூறினான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.